Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் டைமே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எது நினைத்தாலும் தொண்ணூறு நாளில் நிறைவேறும் அப்படின்னு தான் போட்டிருந்தேன். அதை பாருங்கள். அதுக்கு சான்றா வந்து நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்தது. அந்த பொம்மைகளை எங்கே வாங்கணும், அதே மாதிரி அந்த பொம்மைகளை எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேண்டுதல் நிறைவேறி வச்சிருக்கிறது பாருங்க. உங்களுக்கு அந்த பிக்கை பார்த்தாவே தெரியும். ஒருத்தர் கல்யாணம் ஆனவங்க, அதுக்கப்புறம் ஒருத்தர் குழந்தை வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு போய் சிலை வச்சிருக்காங்க. இன்னொருத்தருக்கு கால் வலியில ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு போல, அதனால அந்த கால் பாதத்தை மட்டும் வச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு கால் வலி, முட்டு வலி இந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இங்க வேண்டுதல் வச்சு நிறைவேற்றிருக்காங்க. இந்த பொம்மைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேண்டட உடனே வச்சிடணுமான்னா கிடையவே கிடையாது. ஏன்னா வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா தான் இந்த பொம்மைகளை வச்சிருக்காங்க. கண்டிப்பா நீங்க எது நினைச்சாலுமே வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு நாள்ல கண்டிப்பா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா அதை பாருங்க, எவ்வளோ பேர் கல்யாணம் ஆகாம இருக்கீங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கீங்க. இவங்க எல்லாம் கண்டிப்பா இங்க வந்து வேண்டுதல் வைங்க. அதுவும் இல்லாம நீங்க இதுதான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடியும் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை தயவு செஞ்சு போய் பாருங்க. ஏன்னா நிறைய பேர் உங்களுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்கிற அந்த பாசிட்டிவான ஒரு அந்த ரிசல்ட்டை பார்க்க பார்க்கும்போதே கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்ற ஆசைகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த பொம்மைகள் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய பொம்மைகள், எவ்வளோ பொம்மைகள் இருக்கு பாருங்க. இந்த பொம்மைகள் எல்லாமே வந்து உயிருள்ள ஒரு பொம்மைகள் தான் நான் சொல்வேன். ஏன் அப்படின்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேண்டுதல் வச்சு வேண்டுதல் நிறைவேறி ஒவ்வொரு பொம்மைகளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சிருக்கிறது தான். இது எல்லாமே வந்து புது பொம்மைகள். அந்த சைடா வந்து பாத்தீங்கன்னா பழைய பொம்மைகள்லாம் நிறைய இருக்கு. அப்ப எவ்வளோ பேர் வேண்டுதல் வச்சு எவ்வளோ பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறிந்தா இந்த பொம்மைகளை வச்சிருப்பாங்க பாருங்க. அதை பாருங்க, நிறைய பேர் இந்த திருமணம் ஆகாதவங்க எவ்வளோ பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வரன்கள் பார்த்துட்டே இருப்பாங்க, செட் ஆகாம இருக்கும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரமா கூடி வராம கூட இருக்கும். கண்டிப்பா இந்த கோயிலுக்கு ஒரு தடவையாவது நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க நினைச்சது கண்டிப்பா நிறைவேறும். இது பாருங்க, இந்த பொம்மையெல்லாம் பாருங்க, குழந்தைய வச்சுட்டு இருக்க மாதிரி. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த இந்த காலகட்டத்துல வந்து குழந்தை இல்லாம எவ்வளோ பேர் குழந்தை பாக்கியமே இல்லாம தவிச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு வாங்க. கண்டிப்பா கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா தொண்ணூறு நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த பாருங்க, இந்த பாருங்க, டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு போயிட்டு வச்சிருக்காங்க. இது பாருங்க, அதை மட்டும் உயரமா வச்சிருக்காங்க பாருங்க. ஏன்னா ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய நாள் கனவாவே வச்சிருப்போம். அது நிறைவேறும் போதுதான் அதனுடைய பலன் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இது பாருங்க, எவ்வளோ பேர் குழந்தை இல்லாம இருக்காங்க. இது பாருங்க, சிலை எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, ஒரு அம்மாவோட குழந்தை வச்சிருக்க மாதிரி. ஏன்னா குழந்தை பாக்கியம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சும்மா கிடையாதுங்க. ஏன்னா குழந்தை இல்லாம ஒவ்வொரு நாளும் தவிக்கும் அந்த தம்பதிகளுக்கு தான் தெரியும் அந்த குழந்தை இல்லை அப்படின்னா இந்த ஊர் உலகம் எப்படி பேசும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு குழந்தை இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த பேச்சு வாங்கணும்னு அவசியமே கிடையாது. கண்டிப்பா குழந்தை வேணும் அப்படின்றவங்களும் கண்டிப்பா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. thennampakkam மா thennampakkam கிராமம் இது வந்து பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் thennampakkam கிராமம். கடலூர்ல இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இது மூத்து அழகு மூத்த ஐயனார் கோயில். இங்க பாருங்க. அது மட்டும் இல்லாம இங்க சித்தர் வந்து பாத்தீங்கன்னா ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. இவங்க தான் நான் சொன்ன அழகு முத்த ஐயனார் கோயில் வந்து பாத்தீங்கன்னா இங்க தான் நீங்க எந்த வேண்டுதல் வச்சு இதை பாருங்க, சீட்டு ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த சீட்ல உங்களுடைய வேண்டுதலை எழுதி அவங்க பேரு ஊர் சொல்லி இந்த சாமி முன்னாடி கட்டிடுவாங்க. இதை பாருங்க, உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ சீட்டு இருக்கு பாருங்க. இந்த சீட்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேண்டுதல் தான். கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பா செவி சாய்ப்பாரு ஐயனார் வந்து பாத்தீங்க அப்படின்னா. அது மட்டும் இல்லாம இங்க நிறைய வெளியூர்ல இருந்து வெளி மாவட்டத்துல இருந்து எவ்வளோ பேர் தினமும் வந்து பாத்தீங்கன்னா இங்க அவங்களுடைய கோரிக்கைகளை வச்சுட்டும் போயிட்டு இருக்காங்க. நிறைவேறின உடனே சிலையாவும் வந்து பாத்தீங்கன்னா சிலை வடிவிலையும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. அதுக்கு நான் சான்றா வந்து நிறைய சிலைகளை உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா முட்டி வலி இருக்கிறவங்க, ஒரு குழ கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பிறக்காதவங்க, இவங்க மட்டும் தானான்னு கிடையாது. உங்களுக்கு கடன் பிரச்சனை, எந்த பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா இங்க தீர்வு உண்டுங்க. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் மதுக்கு அடிக்ட் ஆயிட்டு குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா சின்ன பின்னமா இருக்கும். அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இங்க கயிறு கட்டுறாங்க. இந்த விஷயத்த நான் ரெண்டு வீடியோலுமே நான் சொல்லலை. கண்டிப்பா இந்த இதையும் வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்றாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜென்ஸ் சிலைகள்லாம் வந்து ஸ்பெசிஃபிக்கா தனியா இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க குடிக்காம அப்படியே இருந்ததுனால அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த சிலைகள் வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க ரொம்ப விசேஷம் அப்படின்னாக்கா இங்க பாருங்க, ஜி சித்தருடைய ஜீவ சமாதி தாங்க. இந்த சமாதிக்குள்ள வந்துட்டு போனீங்கன்னாவே கண்டிப்பா உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜிஸ் கண்டிப்பா உங்களுக்கு வரும். ஏன் அப்படின்னா நான் நிறைய வீடியோல நான் என்னுடைய வீடியோல எல்லாமே சொல்ற ஒரே விஷயம், சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிற அந்த கோயில்களுக்கு போகும்போது கண்டிப்பா நம்மளுக்கு மாற்றங்கள் மாற்றங்கள் கண்டிப்பா உண்டாகும். அதே மாதிரி தாங்க இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா சித்தர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய திருப்பதிக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை மீறியன ஒரு சந்தோஷம் அங்க போயிட்டு வந்த உடனே எனக்கு இந்த மாதிரியெல்லாம் நல்ல விஷயங்கள் நடந்தது, இந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்ற அந்த எண்ணங்கள் இந்த மாதிரி தாங்க. அதே இல்லாம திருச்செந்தூர் இந்த மாதிரி நிறைய கோயில்களை சொல்லலாம்.
சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறது. திருப்பதியில் பார்த்தீங்கன்னா கொங்கணந்த சித்தர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் அகத்தியர், நிறைய சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறது அதி விசேஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நினச்ச காரியங்களை கண்டிப்பாக கை மேலே பலன் கொடுக்கறதுக்கு இவரும் ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் நிறைய இங்கே கோயில்களும் இருக்குது. இங்கே பாருங்க, அதுக்கு இதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் வடிவத்தில் இருக்காங்க. அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்காங்க. நிறைய கோயில்களும் இருக்கு. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போன வீடியோலேயே வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, இந்த சிலைகள்லாம் எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும், எவ்வளோ காசு அன்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த சிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக் கோயில் இருக்கு இல்லைங்களா, பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு ஃபேர் வந்து த்ரீ தௌசண்ட் சம்திங் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டுதல் வச்சுட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாமல், குழந்தை பிறக்காம, கடன் பிரச்சனைல எவ்வளோ பேர் முழுகி வாழ்க்கையே வந்து என்னடா வாழ்க்கை அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அப்படி இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இங்கே வந்துட்டு போங்க, மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டாகும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு சிலைகளை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவ்வளோ சிலைகள் இருக்குது பாருங்க. வெளியூர்லேருந்தெல்லாம் கூட வந்து இந்த சிலைகளை இது பண்ணிட்டு போகிறாங்க. அது பாருங்க, இந்த சைடு இருக்கிறது எல்லாமே பழைய சிலைகள். ஏன்னா சேதமடைஞ்ச சிலைகள் எல்லாம் ஒரு பக்கமாக வச்சுட்டு புது சிலைகளை மட்டும் இந்த பக்கமாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதை பாருங்க, இதெல்லாம் வந்து கொஞ்சம் சேதமடைஞ்ச சிலைகள், கொஞ்சம் பழைய சிலைகள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இந்த பக்கம் வச்சுருக்காங்க பாருங்க. எவ்வளோ பேருக்கு வேண்டுதல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறிந்தா இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவில் ஆல்ரெடி நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்க்கும்போது தயவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யங்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் கமெண்டில், மற்றவங்களும் பயனடையட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நான் இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அதில் முதல் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தரே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு சாமியாரே வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கைன்றது கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அது பாருங்கள், எவ்வளோ சிலைகள் இருக்குது. ஏன்னா இங்கே திருவிழா நடந்ததுனால இந்த கட்டையெல்லாம் வச்சு, ஏன்னா அவ்வளோ கூட்டம், கூட்ட நெரிசல்.